சூனாம்பேடு அருகே கடற்கரையில் வைக்கப்பட்டிருந்த மீனவர்களின் வலைகள் எரிந்து நாசம். மர்ம நபர்கள் தீயிட்டு கொளுத்தினார்களா? போலீசார் விசாரணை. செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கடப்பாக்கம் மீனவ குப்பத்தில் வசித்து வருபவர்கள் லோகு வயது 32 மற்றும் அதே பகுதியை சேர்ந்த செந்தில் வயது 34. இருவரும் அதே பகுதியில் உள்ள கடலில் பைபர் படகில் சென்று தினம்தோறும் மீன் பிடித்து வந்து வியாபாரம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றுவிட்டு திரும்பி வந்த நபர் தனது பைபர் படகில் உள்ள வலைகளை கடற்கரையோரம் உள்ள ஓலை குடிசையில் பத்திரப்படுத்தி வைத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு திடீரென குடிசைக்குள் இருக்கும் மீன் வலைகள் எரிய தொடங்கியுள்ளது. இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ மளமளவென பரவி அங்குள்ள அனைத்து வலைகளும் எரிந்து நாசமாயின. இந்த மீன் வலைகளின் மதிப்பு பல லட்சம் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து லோகு மற்றும் செந்தில் ஆகிய இருவரும் சூனாம்பேடு காவல் நிலையத்தில் இன்று காலை புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் வலைகளை யாரேனும் முன் விரோதம் காரணமாக தீயிட்டு கொளுத்தினார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடப்பாக்கம் மீனவ குப்பத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மீனவர்களின் மீன்வலைகள் எரிந்து நாசமானது அப்பகுதி மீனவர்களிடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இவன் சும்மா பைக் ஏறினா மூணு வண்டி வந்து கரெக்டா 10:45 தான் இருக்கும்.
எந்த வழி எந்த வழி?
நம்ம ஈஸியாக தான் வந்து வண்டி. ஈஸியாக நான் வெளியே தான் உட்காந்துருந்தேன்.
எல்லாத்தையும் கேமரா.
நான் என்ன கோட்டை பார்த்து இப்போதான்
என்னடா நம்ம ஒரு ஊருக்காரன் கூட ஒரு போகிறது கூட பயப்பட
படுத்து நான் அரை மணி நேரம் ஆகும். வெளியூர் பக்கம் கன்ஃபார்ம் வெளியூர் பக்கம் வண்டி தான் இருக்கும். திருப்பட வேலை இருக்குது, எல்லாத்துலயும் வேலை தான் இருக்கு.
வயதுனா.
மகேந்திரா தான்
கையில கட்டு வாயில் போட்டு
இது நான் ஃபோன் பண்ண போவே.
என்ன தேய்ச்சி வந்தாங்க யாரு?
மாடல.
பொருளோட இருக்க மாட்டேன் கையில.
ஒரு கொம்பு கொடி ஆடு ஒரு கையில.
கட்ட கூட கையில.
என்ன சொல்றேன், ஒரு பொருள் ஃபுல்லா எரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே கிளம்பு.